குடிமா கேட்டீங்களா?
நான் எங்க இருக்கிறேன் நானு? ஏம்மா, என் தலையை மேல அந்த குருவிலாம் பறக்குது எனக்கு. ஐயோ அம்மா, ஐயோ
உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குதா?
அட போப்பா, அவளை பேஜாராகுது எனக்கு. ஐயோ அத்தான், யார் நீங்கள்? என் கற்பையை சூறையாடி விட்டீர்களே அத்தான். அத்தான்,
ஏய், ஈத்து போட போற அது வேற.
இனி முதற் கொண்டு அத்தான் என்னை யார் அத்தான் திருமணம் செய்து கொள்வார்கள் அத்தான்? இவள் கலங்க பெற்ற பெண் என்று உரைப்பார்களே, என்னை யாரு கல்யாணம் பண்ணிக்குவாங்க தேவையா பையா? என் கற்பு போய்விட்டதே கோபால், கோபால், என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் கோபாலோ.
ஐ, என்னால முடியாது,
அத்தான் முடியாதா?
என்னால முடியாது.
எட்டி உதைத்து என்னை எட்டப்போ சொன்னவாறு கட்டி முத்தம் தந்ததினால் தந்த பலன். நீங்க நீங்க மூணு பேரும் கிளம்புங்க அப்பா, வீடு கிளம்புங்க. சத்தியமா நீங்க கிளம்புங்க. தண்ட தண்ட சம்பந்தம் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்குறானுங்க காயில. அவன் டோக்கா வாங்குறானுங்க, டோக்கா. பாட்டு தானே பாடுறேன், எவ்வளவு வாசிச்சா என்ன உனக்கு?
ஏய், கையை விட்ட காலை விட்ட இந்த கோபால் கீபால் நீங்க நான் கம்முன்னு உட்காந்துக்கிறேன்.
நான் என் கற்பை பறி போச்சு பாட்டு பாடிக்கிறேன். கையை விட்டாங்க, காலை விட்டாங்க.
நீ தானே சொன்னப்ப கல்யாணம் பண்ணிக்கங்க.
என் கற்பு போய் விட்டதே பெட்டிக்காரே, இறைவா, இறைவா.
இதுக்கெல்லாம் மாலை வாசிப்பாங்க.
ஏன் வச்சுல வாசி என்னது
அதெல்லாம் மாலா மனுஷனா கருப்பு போயிடுச்சே என்று இதுக்கெல்லாம் வாசிக்கிறத இப்படி வாசிப்பாங்க இதுக்கெல்லாம்.
அப்படி வாசிய கற்பு போயிடுச்சு. என்னுடைய ஆயிரத்துல ஆள் எப்படி இருக்கிறான் பாரு, நல்லா கருப்பு எந்த மேய்க்கிறான் பாரு ஆளு.
ஐ, நீ யாருன்னு எனக்கு தெரியல.
ரொம்ப நேரமா நெக்கி நெக்கி அடிக்கும் போது தான் தெரியும். நெக்கி நெக்கி எகிர எகிரி விழுந்துரு, அப்பெல்லாம் தெரியல உனக்கு.